விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
Hello hello hello
hello,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello
hello.
ஓ சிவசேகரம்.
சொல்லுங்க.
முதல்ல எங்க இருந்த நீங்க போனை வச்சுக்கண்டு?
கடைக்கான் இருக்கிறோம். கடைக்கு ஃபேன் போட்டுருந்தோம், ஃபேனுக்கு ஓ பண்ணிட்டேன்.
அடடடடடடடடடட, அது அப்படி கதைக்கணுமில்ல. நான் ஒரு முக்கியமான ஆள் கதைச்சிருக்கிறேன். என்ற கோல நீர் இப்படி அலட்சியப்படுத்தலாமா? அதை முதல் செஞ்சிருக்கணுமில்ல ஐசு.
ஆமாம், ஃபேன் போட்டிருந்தது.
சரி, ஒரு 5 நிமிஷம் காய்ச்சி போட்டு வைக்கிறதுல என்ன இருக்கு?
ஆமாம், ஓகே.
மகன் மினக்கட்டு லண்டன்ல இருந்து அம்மாவுக்கு 3 சாரி, அப்பாவுக்கு ஒரு ஃபோன், பிறகு சாக்லேட் ஐட்டங்கள், ஒரு 500 பவுண்ட்ஸ் காசும் தந்திருக்கிறார்.
ஆஹா, ஆ,
500 பவுண்ட்.
ஆ,
முதல் ராணியோட படம் தானே போட்டிருந்தது, இப்ப சார்ல்ஸோட படம் போட்ட காசு தந்திருக்கிறார்.
ஓ, ஆஹா.
அப்ப அதெல்லாம் கொண்டு உங்களுக்கு வரணும் தானேடாப்பா. நீங்கள் அது முக்கியமான கோலை விட்டு போட்டு சும்மா விளையாடிக்கிட்டு இருக்கிறீர்கள் இருந்து கண்டு ஃபேனை போட்டுக்கன்னு.
நீங்க உங்களை குரல் தெரியும், அங்கே தெரியல சொல்றீங்க, இப்படி சொல்றீங்க. உங்களை தெரிஞ்சாலுமே தாங்க பார்க்க அது என்ன தெரியும், உங்க பேர் தெரியல, எனக்கு தெரியல.
சரி, அப்ப நாளைக்கு நேரம் வரத்தானே போறோம், பார்ப்போம்.
ஆ சரி, ஓகே.
அப்ப இப்ப எவ்வளவு காலமா ட்ரை பண்றீங்க இப்ப லண்டனுக்கு போறதுக்கு?
நான் இன்னும் ஒரு ஐட்டமும் செய்யல.
பாஸ்போர்ட் எடுத்துட்டீங்களோ?
பாஸ்போர்ட் பழைய பாஸ்போர்ட் இருக்கு.
முடிஞ்சுதோ?
சரி, அதுவும் பார்க்கணும். பாஸ்போர்ட் இருக்கு, பார்க்கணும்.
அதுவும் பார்க்கணும். அப்ப தூசி தட்டி எடுக்க போறா.
ஆ,
என்ன மச்சான் இப்படி இருந்தா என்ன போறது? அப்ப மகன் அங்க ஆசையோட இருக்கிறான். என்ன வடிவான பேரன்டா அப்பா உன் பேரன்.
ம், ஆ, வேற என்ன இல்லையே, பேத்தி இல்லை.
பேத்தியா பிறந்தது?
ஆ,
என் வைஃப் தான் பார்த்துட்டு வந்தவள். நான் போன்லாம் காய்ச்சினான்.
ஆஹா,
நானும் எந்த மகனும் இந்த மகனும் அங்கே லண்டன்ல வேலை செய்கிறாங்க. சரியா?
உங்களோட என்ன வேறு?
எந்த மகனுக்கு சுதர்சன்.
ஆ,
அப்போ அவங்க 2 பேரும் வேலை செஞ்ச இடத்துல தான் நான் போனேன். நானும் ஒய்ஃபும் மிஸ்ஸஸும் போயிட்டு வந்தனாங்க இப்போ லண்டனுக்கு.
ஆமாம்.
அப்போ அந்த இடத்துல தான் உங்களோட மகன் இந்த அறிமுகத்தை சொல்லி இப்படி அப்பாட கதை இங்கே அப்பாட ஒருக்கா கதைச்சு ஒருக்கா ஹெல்ப் பண்ணி விடுங்க அங்கிள், சிவசேகரன் தான் அப்பாட பேர், பூந்தோட்டத்தில் கடை வச்சிருக்கிறார் என்று சொல்லி உங்களோட மகன் உங்களோட டீட்டெயில்ஸை தந்தவர்.
ஆஹா, ஆ, ஆஹா, ஆ, ஆஹா,
அதோட இந்த கிஃப்டையும் தந்தவர். சர்ப்ரைஸாக கொண்டே கொடுங்க.
Okay okay.
அந்த 500 பவுனை என்ன மாற்றி கொண்டு வரவா இல்லை அப்படியே கொண்டு தரவா? அவர் தான் மகன் சொன்னா செட்டியார் கொடுத்து மாற்றி கொண்டு போய் கொடுங்க அங்கிள்னு சொன்னவர்.
மற்ற தேவையில்லை, அப்படியே கொண்டாங்க, ரெண்டாயிரம் பார்ப்போம்.
இல்லை, அவர் மகன் சொன்னவராம் என்ற மகனுக்கு அப்பாட்ட சொல்லுங்க சுதர்சன், முடிஞ்சா அவருக்கு அந்த கேஷை மாற்றி கொண்டே கொடுக்க சொல்லி.
ஆ,
அப்போ நான் இன்றைய ரேட்டை பார்த்து மாற்றி கொண்டு வரேன்டா கொண்டு வரேன், இல்லாட்டி 500 பவுன்ஸையும் காசை தாரன் கையில்.
ம், இல்லை, நீங்கள் அப்படியே கொண்டாங்க, ரெண்டாயிரம் கொண்டாங்க பார்ப்போம்.
எப்படி வேணும்?
சரிங்க.
போன என்ன மாதிரி லொக்குடைச்சு கொண்டு வரவா, என்ன மாதிரி லொக்குடைக்காம கொண்டு வரவோ?
ஒன்றும் செய்ய விட நீங்கள் அவன் தான் செய்தால் வந்துருப்பான். எல்லாம் நல்லா பிரச்சனை இல்லை, அவன் தான் பிரச்சனை இல்லை வந்துருவான். இல்லைன்னா சரி, உங்களுக்கு செய்வான். ம், ஆ, வேறு பிரச்சனை கொண்டாங்க, பிரச்சனை இல்லை.
இல்லை லொக்குடைக்கல இது. சரி, எந்த மிஸ்ஸஸோட இருக்க கதைங்க. அவ தான் உங்களோட மகனோட நல்ல ஃப்ரெண்ட். உங்களோட மருமகளோடையும் பேத்தியையும் போய் பார்த்துட்டு வந்தவ.
ஆ, ஆஹா, ஓ, ஆஹா,
கொடுக்குறேன் கதைங்க. ராணி அவையில பேர் ராணி. ஹேம்டியா டாக் டு ஹிம்.
ஹலோ, அப்படி சும்மா இருக்கிறீங்களா?
ஓமோ,
சரியான வடிவு உங்களோட பேரன்.
ஆ,
பேத்தி பேரன் பேரன் என்னதான் வருது? ஏண்டா எங்களுக்கு ஒரு பேரன் இருக்கு, உங்களுக்கு பேத்தி.
பேத்தி.
எங்க ஆண்டி?
அவ வீட்டுல
சொன்னவர் மகன் சரியான கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன். நீங்க ஊக்கம் இல்லையா மட்டும் சொன்னவர். பாஸ்போர்ட் ஒன்றும் இதுன்றாரு இல்ல, டாக்குமெண்ட்ஸ் தராரு இல்ல. அப்ப பாருங்க, நீங்க இந்த வயசுலயும் நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டீங்க, இல்ல அப்பாவும் அம்மாவும் சும்மா சோம்பரிக்கா இருக்கிறாங்கன்னு கவலைப்பட்டவர்.
எங்க போயின்னு தான் செய்யறது நாங்கள்.
சரி, ஒருக்கா சுத்தி அடிக்குது வாங்கல. நாங்களும் இப்ப வந்து நாங்கள் தானே. சரியான கொஞ்சம் குளிர், மற்றும்படி ஓகே.
ஓமோ. ஆ
என்ன அன்றைக்கு விருப்பம் இல்லையோ?
ஆ அன்றைக்கு ரெண்டு பேரும் நானும் வந்தால் தான் ரெண்டு பேரும் வா, மற்றபடி தனியெல்லாம் போக மாட்டோம்.
கடையை வேற ஆக்கிட்ட கொடுத்து போட்டு வாங்கல. நாங்கள் உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வையுங்கோ. நாங்கள் இப்போ இன்றைக்கு நவைக்கு வெளிக்கிறோம். சர்ப்ரைஸாக உங்களுக்கு ஒரு 500 பவுனும் இன்றைக்கு சாரியும் உங்களுக்கு ஒரு ஃபோனும் கொடுத்தவைகள். சரி, அப்போ என்ன மாதிரி காசு என்ன செய்யணும்? நாங்கள் மாற்றவோ?
எங்களுக்கு காசு வந்தால் என்னண்டாலும் கொண்டாங்கோ, அதுக்கு தேவை மாற்ற தேவையில்லை, அப்படி கொண்டாங்க. தந்திருந்தா யாரும் தெரியல.
தந்திருந்தவையில் இப்போ எங்களுக்கு வேனுக்கும் காசு கொஞ்சம் குறையுதா தான் மாற்றி எடுப்ப மாட்டேன் பார்த்தேன். கொஞ்சம் காசு பிரச்சனை இல்லையே.
எடுங்க,
நீங்கள் மகனுக்கு சொல்லப்படாத அப்புறம் உங்களோட மகனுக்கு.
என்ன செய்யுங்க, பிரச்சனை இல்லை.
அப்போ அந்த ஃபோனையும் ஒருக்க எடுத்து விற்கவோ?
பிரச்சனை இல்லை, இல்லைங்க.
நீங்கள் மகனுக்கு சொல்லக்கூடாது.
அது பிரச்சனை.
சரி அங்கிள், வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
Sooriyan FM இருந்து கதைக்கிறோம்.
சரி, அதான் குரல் கேட்ட கிடக்கு நிகழ்ச்சி கேட்டுனாங்க.
<laughs>
ஒரே சிரிப்பு தான், காமெடி தான், ஜோக்கு தான்.
Hello hello hello
hello,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.